Sachin முறையே முதல் பேனாவை ரூபாய் 630க்கும் இரண்டாவது பேனாவை ரூபாய் 722க்கும் வாங்கினார். அவர் முதல் பேனாவை 70% லாபத்திற்கு விற்கிறார். ஆனால் வாங்குபவர் அதற்கு பேரம் பேசுகிறார். மற்றும் முதல் பேனாவின் விற்பனை விலையில் அவர் 9% தள்ளுபடி தருகிறார். மற்றும் இரண்டாவது பேனாவை 71% லாபத்திற்கு விற்கிறார் எனில் இந்த பரிவர்த்தனையில் அவர் கிடைத்த மொத்த லாபத்தை கண்டறியவும். ஸோ இதுதான் கொஸ்டின். ஓகே, எத்தனை பேனாக்கு? ரெண்டு பேனாக்கு. ஓகே, இப்போ ஒரு பேனா. ஓகே, இதோட ரேட் எவ்வளோ? 630 ரூபாய்க்கு வாங்குறாரு. ஓகே, இரண்டாவது பேனா இது எவ்வளோக்கு வாங்குறாரு? 722 ரூபாய்க்கு வாங்குறாரு. ஓகேங்களா, முடிஞ்சு. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் பேனாவை என்ன பண்ண நினைக்கிறாரு? 70% லாபத்துக்கு விற்க நினைக்கிறாரு. ஆனா என்ன பண்றாங்க? 70% லாபம் நினைச்சு விற்க பாக்குறாரு. அப்ப என்ன நடக்குது? அங்க வாங்கக்கூடிய நபர் வந்து பேரம் பேசுறாரு. அப்ப பேரம் பேசுறதுனால என்ன ஆகுது? 9% தள்ளுபடி பண்றாரு. ஓகேங்களா? அப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு? ஃபர்ஸ்ட் 70% இன்க்ரீஸ் பண்ணாருங்களா? அப்ப 70% இன்க்ரீஸ் எவ்வளவு வரும்? இப்ப எவ்வளவு அமௌண்ட்னா 100% தான். அப்ப 100ல 70 கூட்டினா 170%. ஓகேங்களா? அப்ப 170 ஆயிடுச்சுங்களா? அப்ப 100% இருந்து 70 கூட்டினா 170%. இதுல என்ன பண்றாரு? 9% டிஸ்கவுண்ட் பண்ண சொன்னாங்க. அப்ப 170ல 9% எவ்வளவு வரும் பார்ப்பேன். 170ல 9% எவ்வளவு வரும்? 10% 17. 10% 17. அப்போ 9% எவ்வளவு வரும்? அப்ப 17ல 1.7 கழிச்சா போதுமா? அப்ப எனக்கு எவ்வளவு வரும் பாத்தீங்கன்னா 15.3. இதைத்தான் நீங்க மைனஸ் பண்ணணும். அப்ப 15.3 கழிச்சா எனக்கு எவ்வளவு வரும்னா 154.7 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப 100% அப்ப 100% ஃபர்ஸ்ட் 70% லாபம் வைக்கிறாரு. அப்ப 70% லாபம் வச்சா 170 ஆயிருந்திருக்கும். அந்த 170ல 9% டிஸ்கவுண்ட் அப்படின்னால 15.3 வந்து கம்மியாகுது. அப்ப எவ்வளவு வித்திருப்பாரு? 154.7% வித்திருப்பாரு. நம்ம கேட்கப்பட்ட கொஸ்டின் அது லாபம் மட்டும் தானே கேட்டாங்க. அப்ப அந்த 154.7ல எனக்கு லாபம் மட்டும் எவ்வளோ? 54.7%. அப்ப இந்த 630ல 54.7% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் இங்க இரண்டாவது பேனால என்ன பண்ண போறோம்? 71% தான் லாபம். அப்ப இதுல 71% எவ்வளவு வரும்? ஓகேங்களா? இங்க முதல் பேனாவில் ஃபர்ஸ்ட் 70% பண்ணாலும் 9% டிஸ்கவுண்ட் போக எவ்வளவு வருது? 54.7%. ஓகேங்களா? இப்போ 630 இன்ட்டு 54.7 வகுத்தல் 100. இரண்டாவது பேனா 722 இன்ட்டு 71%. இப்போ அடிக்கலாம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணலாம்? இன்னொரு ஜீரோ அடிச்சோம்னா ஒன்று முடி பாயிண்ட். அப்போ இங்க என்ன 6.3, இங்கே 54.7. ஓகே, இது ரெண்டுமே பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் மூணு நம்பரை பெருக்கலாம். 547 63. ஓகே, பெருக்கணும் வருது 21, இங்கே 2, 12, 14, மீதி 1, 15 1 16, 42, 4, 24, 28, மீதி 2, 30, 32. அப்போ 1 6 14, இங்கே ஒரு 1, 4 3. அப்போ எவ்வளோ வருது? 344.61. ஏன்னா இங்கே பாயிண்ட்டுக்கு போகிற நம்பர், இங்கே பாயிண்ட்டுக்கு போகிற நம்பர், மொத்தம் ரெண்டு நம்பர் வைக்கணும். எவ்வளோ வருது? 344.61. இப்போ இங்கே எவ்வளோ வரும்? இங்கே 2 0 தானே. அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு முடி பாயிண்ட் வச்சாலே போதும். நீ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, பெருக்குங்க. அப்போ 722 71 பெருக்குங்க. எவ்வளோ வரும்? ஒன்றால் பெருக்குனா அதே தான் வரப்போகுது. ஏழால் பெருக்குனா 14, இங்கே 14 1 15, மீதி 1, அப்போ 50. அப்போ 2 6 12, இங்கே ஒரு 1 5. அப்போ ரெண்டு பாயிண்ட் வைங்க. அப்போ 512.62. ஓகேங்களா? அப்போ முதல் பேனாக்குரிய லாபம் 344.61, இரண்டாவது பேனாக்குரிய லாபம் 512.62. அப்போ கூட்டினாலும் வரும் 3, இங்கே கூட்டினா 2, இங்கே ஒரு 1 போடுங்க. அப்போ எவ்வளோ வருது? 7. நீங்கள் 0.23 வரும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. 0.23 எங்கே தான் இருக்கு? ஆப்ஷன் செகண்ட்ல தான் இருக்கு. ஓகே, இப்போ கூட்டின உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கும்? உங்கள் 5 8. அப்போ ஆன்சர் 857.23 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ கரெக்டாக அந்த கொஸ்டினை பாருங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெர்சன்டேஜ் கண்டுபிடிக்க தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்.